சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல பௌர்ணமி நாள்ல அமாவாசை வரைக்கும் தொடர்ந்து நாம் பதினைந்து தினங்கள் குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை செய்யணும். இந்த குலதெய்வ வழிபாடு தியானம் செய்யும்போது தீராத நோய்கள் நீங்கும், பொருளாதார தடை நீங்கும், தொழில் தடை நீங்கும், வாரிசு தடை நீங்கும், திருமண தடை நீங்கும். இதில் முதல் நாள் பௌர்ணமி இன்னைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் சத்யநாராயண பூஜை விரதத்தை மேற்கொண்டால் இந்த பலன் முழுமையாக கிடைக்கும். இந்த சத்யநாராயண பூஜையோடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, இதில் விநாயகர் பூஜை முதல்ல செய்யப்படும். விநாயகர் அப்படின்னா நாம் செய்யக்கூடிய தொழில் அது எந்தவித தடையும் இல்லாமல் மென்மேலும் வளர்றதுக்கு, அதிக அளவு பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதை தொடர்ந்து அடுத்து கலச பூஜை. இந்த கலச பூஜை அப்படிங்கிறது என்னன்னா, இயற்கையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அத்தனையும் புண்ணிய தீர்த்தங்கள் அனைத்தையும் நாம் இந்த கலசத்தில் ஆவாகனம் செய்கிறோம். அப்போ இந்த கலச பூஜை முடிச்சுட்டு மறாத நாள் நீங்கள் இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை உங்கள் வீட்டை சுற்றி தெளிக்கலாம், குடிக்கலாம், அதே மாதிரி குளிக்கலாம். குடிக்கும்போது உடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். வீட்டை சுற்றி தெளிக்கும்போது துஷ்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே நுழையாமல் பார்த்துக்கும். குளிக்கும்போது நம்மளுடைய புற அவயங்கள் எல்லாமே தூய்மையாகும். அப்போ நாம் எல்லா தீர்த்த நிலைகள்லையும் போய் நாம் நீராடியதற்கான ஒரு முழுமையான பலன் நமக்கு இந்த கலச பூஜையில் கிடைக்கும். இது இந்த பூஜை முடிஞ்சு மறாவது நாள் நீங்கள் காலம்புற பூஜையை முடிச்சுட்டு இந்த தீர்த்தத்தை எடுத்து முதல்ல அருந்தணும், அதுக்கப்புறம் வீட்டை சுற்றி தெளிக்கணும், அந்த மூன்றாவது நாள் குளிக்கலாம். இது மாதிரி செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நவக்கிரக பூஜை. இந்த நவக்கிரக பூஜைங்கிறது ஒன்பது தானியங்கள். இந்த ஒன்பது தானியங்களில் நமக்கு அரிசி, கோதுமை இது ரெண்டும் மாவுச்சத்து. இந்த மாவுச்சத்துங்கிறது நமக்கு எனர்ஜியை கொடுக்கும். அதே மாதிரி மூளையை சீராக இயங்க வைக்கும். சூரியனுக்கு கோதுமையும் சந்திரனுக்கு அரிசியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு விதமான தானியங்கள்னு சொல்கிறோம். ஆனால் அதில் நாம் பயறு தான் உபயோகப்படுத்துகிறோம். இந்த பயறுகள் எல்லாமே உடல் வலிமையை கொடுக்கும்.
உடல் வலிமையை கொடுக்கும். இந்த உடல் வலிமையை கொடுக்கறத நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பூஜையை முடிச்சதுக்கப்புறம் இந்த தானியங்களை எல்லாம் நீங்கள் உட்கொள்ளணும். அதே மாதிரி அந்த பயறுகளை நீங்கள் சுண்டல் செஞ்சு சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது உங்களுடைய உடல் வலிமை அடையும். அதே மாதிரி அந்த மாவு பொருள்களான கோதுமை, அரிசி அதை நீங்கள் சாப்பிடும்போது சக்தி கிடைக்கும். அதாவது இன்ஸ்டன்ட் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கிடைக்கும். அடுத்து மூளை சீராக செயல்படும். இன்றைக்கி எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிவிட்டு புரோட்டீன் எடுத்துக்கங்கிறாங்க. அப்போ இதில் ரெண்டே ரெண்டு கார்போஹைட்ரேட் தான் வருது, மித்த ஏழு வந்து உங்களுக்கு புரோட்டீன் வருது. அப்போ நம்மளுடைய உணவு முறை மறைமுகமாக இதில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உணரணும். அடுத்து இதில் உள்ள இன்னொரு சூட்சுமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவக்கிரகங்கள் அப்படிங்கிறது யாருன்னா நம்மளுடைய அம்மாவளி அப்பாவளி நான்காவது ஐந்தாவது ஆறாவது ஏழாவது தலைமுறை தாத்தா பாட்டி தான். அவங்களுடைய ஆன்மா ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த கிரகங்களில் சஞ்சாரம் செய்யும். அப்போ அந்த கிரக தோஷம் நமக்கு வராமல் பார்த்துக்கும். ஏன்னா இந்த கிரக தோஷம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நமக்கு பெரிய இடர்பாடு. எந்த கோவிலுக்கு போனால் நமக்குரிய தோஷமெல்லாம் நீங்கும் நினைக்கிறோம். நீங்கள் சத்யநாராயண விரத பூஜையை இந்த மாதிரி செஞ்சாலே கிரக தோஷங்கள் எல்லாமே பரிபூர்ணமாக நீங்கிவிடும். இந்த பூஜையை முடிச்சுட்டு அந்த நவகிரகங்களுக்கு நாம் சமர்ப்பித்த அந்த பயறுகளையும் தானியங்கள் இரண்டையும் நாம் சமைச்சு உட்கொள்ள வேண்டும். அதே மாதிரி நமக்கு நிறைய வசதி இருந்தால் அதை வந்து நீங்கள் மாட்டுக்கு தானம் பண்ணலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாட்டுக்கு கொண்டு போய் அரிசி, வெல்லம், அந்த ஏழு விதமான பயிர்களையும் நீங்கள் உணவாக கொடுக்கும்போது காமதேனுவோட பரிபூர்ண ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த சுண்டலையும் செஞ்சு சாப்பிட்ணும். நமக்கு நிறையா வசதி இருக்குது, பக்கத்தில் மாடு இருக்குன்னா அந்த மாட்டுக்கும் நீங்கள் அந்த தானியங்களை கொடுக்கணும். அதோட உங்களுடைய நான்காவது ஐந்தாவது ஆறாவது ஏழாவது தலைமுறை தாத்தா பாட்டியோட பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த நவக்கிரக பூஜையோட மகத்துவம். அடுத்தது அஷ்டதிக் பாலகர்கள் பூஜை. இந்த அஷ்டதிக் பாலகர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னா, நமக்கு முன்றைய மூன்று தலைமுறை தாத்தா பாட்டி.
அப்பா அம்மா இல்லைன்னா அந்த அப்பா அம்மா, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, அந்த மூன்று தலைமுறை அப்பாவளி அம்மாவளி ஆன்மாக்கள் அந்த எட்டு திசையில் எங்கே வேணாலும் அவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் அவதாரம் செஞ்சுருப்பாங்க. இப்போ இந்த சத்யநாராயண விரத பூஜையில் அந்த நவக்கிரக பூஜையை தொடர்ந்து நீங்கள் இந்த அஷ்டதிக் பாலர்கள் பூஜையை செய்யும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு முந்தைய அந்த மூன்று தலைமுறை தாத்தா பாட்டி அப்பா அம்மாவுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நமக்கு சத்யநாராயண பூஜை. இந்த சத்யநாராயணன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வைராக்கியம், தன்னம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். சத்தியம் அப்படின்னா வைராக்கியம், தன்னம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு முன்னேற முடியலைன்னா நமக்கு தன்னம்பிக்கை போயிடும், வைராக்கியத்தை இழந்து விடுவோம். இந்த தன்னம்பிக்கையையும் வைராக்கியத்தையும் கொடுக்கறது தான் இந்த சத்யநாராயண விரத பூஜை. அப்போ கடைசியாக நீங்கள் அந்த சத்யநாராயண விரத பூஜையும் செய்யும்போது உங்களுக்கு தன்னம்பிக்கை வரும், வைராக்கியம் வரும், நாராயணனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நாராயணர் பூஜையை தொடர்ந்து மகாலட்சுமி பூஜை. இந்த மகாலட்சுமி பூஜையை செய்யும்போது சகலவித சம்பத்துகளும் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் இதே மாதிரி இனிவரும் பௌர்ணமி நாளில் இந்த சத்யநாராயண விரத பூஜையை இதே முறையில் செய்து உங்களுக்குரிய தொழில் தடையை நீக்கி, அதே மாதிரி இயற்கையினுடைய சீற்றத்தை குறைத்து இயற்கையோட பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்று நவகிரகங்களில் வாழக்கூடிய நம்மளுடைய மூதாதையர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று, அதனைத் தொடர்ந்து எட்டு திசையில் வாழக்கூடிய நம்மளுடைய முதல் மூன்று தலைமுறை தாத்தா பாட்டிகளுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலங்களும் பெற்று நீடூழி உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பெற்று வாழ்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நிச்சயம் அடுத்த மாதம் பௌர்ணமி என்று இதேபோல் அனைவரும் இந்த பூஜையை தெரிந்த முறையில் செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.